எதுக்கப்புறம் எது சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கூட ஒரு காரணம் இருக்குது. நம்ம கடுகு சேர்க்குறப்ப பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நல்லா தாளிக்கிற வாசனை வருது அப்படிம்பாங்க. உமிழ்நீரே சுரக்க செய்யும். செரிமானத்தில் வந்து பிரச்சனை இருக்கும். அந்த செரிமான பிரச்சனையை வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ரசம் வந்து. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் மல்லிகா பத்ரிநாத். உங்கள் எல்லாருக்கும் என்ன தெரியும்னு நினைக்கிறேங்க. அதாவது வீட்டில் இருக்கிற முதியோர்களுக்கு நம்ம வந்து எப்பவும் எந்த மாதிரி அவங்க சாப்பிட்டா அவங்களுக்கு பிடிக்கும், அதே நேரம் அவங்க ஆரோக்கியத்துக்கு உகந்ததாக எப்படி தேர்ந்தெடுக்கணும், நல்லா சாஃப்டாக இருக்கணும், அவங்களுக்கு வந்து ஹெல்த்துக்கு நல்லா இருக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்களோட உங்கள்கிட்ட நான் நிறைய ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்க போகிறது முதல்ல ஒரு வெண்டைக்காய் வதக்கல் கறி. இதுக்கு என்ன பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேன் பாருங்கள். வெண்டைக்காய் வதக்கல் கறி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: வெண்டைக்காய் அரிந்தது கால் கிலோ, சின்ன வெங்காயம் உரித்தது பத்து, தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் தேவைப்படும் அளவு, தகுந்த அளவு உப்பு, தேவையான அளவு எண்ணெய். இங்கே வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. பொதுவாக இதுக்கு வந்து கடுகெல்லாம் தாளிக்க மாட்டோம். சின்ன வெங்காயம் மட்டும் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் என்றைக்காவது வேண்டான்னு சொல்லிட்டு இன்றைக்கி நினச்சிங்கன்னா கூட அதை அவாய்ட் பண்ணிடலாம். இல்லை பெரிய வெங்காயம் வேணா கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். முதல்ல வெங்காயம் போட்டுக்கணும். கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கிறதுனால இதை நான் வந்து அதிக நேரம் ஃப்ரை பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஒன்றாவே இதோட இப்போ வெண்டைக்காயை சேர்த்துட போகிறேன். இப்போ இதை அரிஞ்சதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மெத்தட் படி செய்கிறப்ப நம்மளுக்கு அதிக எண்ணெய் பிடிக்காதுங்க. அதே நேரம் நம்மளுக்கு வந்து குறைவான நேரத்தில் சமைச்சிடலாம், சாஃப்டாகவும் இருக்கும். முதல்ல இதை வந்து எண்ணெய் வந்து இப்படி நல்லா கோட் ஆகணும் இதில். இதை நான் வந்து இதில் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்க்குறேன். இது எதுக்காகனா, இப்போ வெண்டைக்காயை வந்து கழுவிட்டு கட் பண்ணுறப்போ இதுலேருந்து பிசு பிசுப்பாக வரும் இல்லைங்களா, அதை ப்ரிவெண்ட் பண்ணிவிடும் இந்த மாதிரி தயிர் சேர்க்குறப்ப. இந்த கால் கிலோ வெண்டைக்காய்க்கு தேவையான அளவு நான் பொடி உப்பு சேர்க்குறேன். இந்த மாதிரி பண்ணுறப்போ அது நல்லா வந்து உள்ளே அப்சார்ப் ஆகிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும் நம்ம பண்ணுற கறி. இது நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து பெரியவங்களுக்கு வந்து ரொம்ப காரம் சாப்பிட மாட்டாங்கிறதுனால இது காரம் இருக்காது, ஆனால் ஓரளவுக்கு நிறம் குடிக்கும், அதனால் இதை சேர்க்குறேன். இந்த தயிர் வந்து அதிகமாகவும் சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தாலே போதுமானது. அதாவது இந்த வழவழப்பு தன்மையும் அந்த வழவழப்பு தன்மையும் ஒன்றுக்கு ஒன்று காம்பன்சேட் ஆகிடும். அப்போ வந்து அந்த வழவழப்பு தன்மையே இருக்காது வெண்டைக்காயில். இப்போ இதோட நான் சேர்க்க போகிறது கொஞ்சமாக தண்ணி. பாருங்கள், அந்த பிசு பிசுப்பு தெரியுது இல்லைங்களா, கொஞ்ச நேரத்தில் அது தெரியாது. இந்த அப்படியே நீள நீளமாக இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றினா போதுமானது.
நல்லா கலந்து விட்ட பிறகு மூடியால் மூடிட்டு தணலை குறைச்சி வச்சிடலாம். மாய்ஸ்சர் எவாப்ரேட் ஆகணும், அதே நேரம் அது வேகணும். அந்த அளவுக்கு வந்து இதை தணலை குறைச்சிட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருக்கணும். ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆகுங்க இது வேகிறதுக்கு. டூ டு த்ரீ மினிட்ஸ் கழிச்ச பிறகு கொஞ்சம் மெதுவாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஸ்டீம் வெளியில் வரும், பார்த்து கொஞ்சம் கவனம் தேவை. பாருங்கள், இதில் இன்னும் கொஞ்சம் மாய்ஸ்சர் இருக்குது. இன்னும் ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஆகணும், இது நல்லா வேகணும். வெந்த பிறகு நம்ம மூடியை திறந்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கலந்து விடணும். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாங்க. இதில் இருக்கிற மாய்ஸ்சர் பூரா எவாப்ரேட் ஆகணும். இப்போ மறுபடியும் திறந்து பார்க்கலாங்க. ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதில் பாருங்கள், இதில் இருக்கிற மாய்ஸ்சர் எல்லாம் வந்து எவாப்ரேட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மூடியை திறந்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் வைக்கணும். இந்த மாதிரி பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து அதிகமான எண்ணெய் தேவையில்லை. இது வெந்து இருக்கும். அதே நேரம் இப்போ லாஸ்ட்டில் கொஞ்ச நேரம் இப்படி ஃப்ரை பண்ணுறப்போ அது கொஞ்சம் ஃப்ரை ஆகும். அந்த அந்த ஸ்டேஜில் எடுத்தால் தான் நம்ம நல்லாயிருக்கும். வெந்த மாதிரியும் இருக்கும், ஃப்ரை ஆன மாதிரியும் இருக்கும் இந்த கறி. ஒரு டூ மினிட்ஸ் மூடியை திறந்து வச்சுட்டு இப்படியே கலந்து விட்டால் போதுமானது. இப்போ நான் தொட்டு காமிக்கிற பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா இது ஷ்ரிங்கே ஆகாது, நிறைய நம்மளுக்கு வால்யூம் கிடைக்கும். வெண்டைக்காய் பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம அரை கிலோ பண்ணால் கூட இவ்வளோண்டு தான் வரும். இந்த மாதிரி பண்ணிங்கனாக்கா நல்லாயிருக்கும். இப்போ இது பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு போட்ட எண்ணெய் தான். இந்த மாய்ஸ்சர் பூரா எவாப்ரேட் ஆகிடுச்சு. இது நல்லா வெந்துருச்சு. இப்போ மூடியை திறந்த பிறகு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணால் போதுமானது. இதில் இருக்கிற இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியில் தெரியுது பார்த்தீங்களா, நல்லா பளபளன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம ஆஃப் பண்ணிடணும். இந்த மாதிரி பண்ணுறப்போ நம்ம வந்து வெண்டைக்காய் வதக்கல் கறி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்மளுக்கு தேவையான உப்பு காரம் முதலே போடுறப்போ நல்லா அப்சார்ப் ஆகிடும். பத்தலைனாக்கா நீங்கள் கடைசியாக போட்டுக்கோங்க. புதுசாக சமைக்கிறவங்களா இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எவ்வளோ உப்பு எவ்வளோ காரம் போடுறதுன்னு தெரியலன்னா அது மாதிரி பண்ணலாம். பொதுவாக இதுக்கு நான் போட்ட குவான்டிட்டி சரியாக இருக்குங்க. ஒரு இது கால் கிலோ இருக்கிறப்ப நான் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பொடி உப்பு போட்டிருப்பேன். மிளகாத்தூள் ஹாஃப் டீஸ்பூனோட கொஞ்சம் கூடுதலாக போட்டேன், முக்கால் டீஸ்பூன் போட்டிருப்பேன். எதனாலன்னா அது காஷ்மீரி சில்லி போடுறதுனால அதிக காரம் இல்லைங்கிறதுனால அந்த மாதிரி போடுறேங்க. நீங்கள் வேணால் காரமாக இருக்கிற சில்லி போடணும்னா கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு, பிளேட்டிங் பண்ணிடலாம். இப்போ வெண்டைக்காய் வதக்கல் கறி பார்த்தோம். அடுத்ததாக புதினா நெல்லிக்காய் ரசம் பண்ண போகிறேன். இது எப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். புதினா நெல்லிக்காய் ரசம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: புதினா கைப்பிடி அளவு, சீரகம் அரை டீஸ்பூன், சிறிதளவு வெல்லம், மிளகு கால் டீஸ்பூன், நெல்லிக்காய் ஒன்று, சிகப்பு மிளகாய் ஒன்று, பூண்டு இரண்டு பல்லு, கடுகு சிறிதளவு, புளி பேஸ்ட் ஒன்றரை டீஸ்பூன். புளியாக இருந்தால் சிறிய எலுமிச்சை அளவு ஊற வச்சு கரைச்சிக்கலாம். மஞ்சள் தூள் தேவையான அளவு, தேவையான அளவு எண்ணெய், தகுந்த அளவு உப்பு, பெருங்காயத்தூள் சிறிதளவு. இப்போ வந்து இதில் நான் கொடுத்துருக்க சாமானெல்லாம் நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்க போகிறோம். முதல்ல நான் சேர்க்கறது வந்து சீரகம், பத்து மிளகு போட்டுக்கலாம். ஒரே ஒரு சிவப்பு மிளகா, ரெண்டு இல்லைன்னா மூணு பல்லு பூண்டு, ஒரே ஒரு பெரிய நெல்லிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொட்டை எடுத்துகிட்டு அதையும் சேர்த்துறேன். நம்ம விரும்புகிற அளவுக்கு புதினா. இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியை வந்து ட்ரையாக ரன் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அந்த மாதிரி இயக்கி எடுத்துக்கணும். தண்ணி சேர்க்கக்கூடாது. ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் இதில். இது புளி பேஸ்ட்டுங்கிறதுனால இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிறாங்க. இப்போ இந்த புளியை வந்து கரைச்சதை இதில் ஊற்றிக்கிறேன். தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பொதுவாக இந்த குவான்டிட்டிக்கு பார்த்திங்கன்னா அரௌண்ட் கல் உப்புனாக்கா இந்த மாதிரி ஒன் டீஸ்பூன் அளவுக்கு பிடிக்கும். நாங்கள் வந்து எல்லா சுவையும் சேரணுங்கிறதுக்காக கொஞ்சம் வெல்லம் சேர்க்கறது பழக்கங்க. இது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். உங்களுடைய விருப்பம் வேணுன்னா போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெல்லம் போடுறேன், சுலபமாக ஜீரணமும் ஆகும். இப்போ இதோட வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம அரைச்ச விழுதை வந்து சேர்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கொதிச்சு வந்துடுச்சு. இந்த மாதிரி கொதித்த பிறகு தான் இந்த பவுடர் போடணும். இதை போட்ட பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. நல்லா ஒரு கொதி வந்தால் போதுமானது. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். சாரிப்பா, வரேன். கொஞ்சமாக நெய் கொண்டு வரேன். நெய் போட்டால் அதுக்கு நல்லாயிருக்கும். தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக நெய் விட்டுருக்கேங்க. நெய் போட்டு தெளிச்சா ஒரு நல்ல மணமாக இருக்கும். பசு நெய் இருந்தாக்கா இன்னும் ரொம்ப நல்லது. நெய் சூடான பிறகு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு தாளித்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மணம் வரும். புதினா சேர்க்கறதுனால நம்மளுக்கு கருவேப்பிலை அவசியம் கிடையாது இதுக்கு. பாருங்க, நல்ல ரசம் கொதிச்சு வந்துருச்சு. இப்போ கொதிக்கிறப்பே நம்மளுக்கு அது உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்த்தாவே தெரிஞ்சிடுங்க. நல்லா எல்லா பக்கமும் கொதிக்குது. உப்பு குறைவாக இருந்ததுனாக்கா நம்மளுக்கு சைடில் மட்டும் கொதிக்கும், மத்தியில் கொதி வராது. இப்போ இதை அடுப்பை அணைச்சிடுறேன். இந்த அளவுக்கு கொதிச்சா போதுமானது. இப்போ இதில் தாளிச்சதை சேர்த்துடலாம். சேர்த்த பிறகு சும்மா ஒரே ஒரு தடவை கலந்து விட்டால் போதுமானது. இப்போ என்ன பண்ணணுனாக்கா இந்த ஸ்டேஜில் அப்படியே மூடி வச்சிடணும். இப்படி மூடினீங்கன்னாக்கா அப்படியே அந்த வாசனை அதுக்குள்ளேயே இருக்கும். நம்ம எப்போ நீங்கள் ரசம் சாப்பிட்ணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ மூடியை திறந்துட்டு பரிமாறினீங்கனாக்கா ரசம் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும், நல்லா வாசனையோடு இருக்கும். சின்ன சின்ன tips தான், ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம கவனமாக பார்த்துட்டாக்கா எல்லாருமே வந்து ரொம்ப டேஸ்டியாக ரசம் சமைக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சேர்க்குற கடுகு, அது எதுக்காக? ஒரு வாசனை மட்டும் கிடையாதுங்க. கடுகுக்கு நிறையா வந்து குணங்கள் இருக்குது. நம்மளுக்கு பெரிஸ்டால்டிக் மூமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம சிறு குடலில் வந்து நம்ம குடல் பூரா இயங்கும் இல்லைங்களா? சிறுகுடல் பெருங்குடல் எல்லாமே வந்து இப்படி பெரிஸ்டால்டிக் மூமெண்ட்டில் தான் இயங்கும். அந்த பெரிஸ்டால்டிக் மூமெண்ட் சரியாக இருந்தால் தான் நம்ம சாப்பிட்ட உணவு செரிமானமாகி அடுத்த இதுக்கு செல்லும். அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம வந்து இந்த கடுகு சேர்க்குறப்ப அந்த சின்ன கடுகு தான் அதுக்கு வந்து இந்த பெரிஸ்டால்டிக் மூமெண்ட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொழுப்பு வந்து ஜீரணமாகறதுக்கு சல்ஃபர் தேவை. அந்த சல்ஃபர் வந்து கொஞ்சமாக நம்ம கடுகுல இருக்கிறப்ப அது வந்து நெய்யிலையோ எண்ணெயில போட்டு வெடிக்கிறப்ப அந்த சல்ஃபர் அதில் ரிலீஸ் ஆகுறப்ப நம்மளுக்கு வந்து இந்த உணவில் சேருது. அந்த உணவில் சேர்றப்ப அதுவும் நம்மளுக்கு வந்து வயிற்றுல வந்து கொழுப்பை ஜீரணம் செய்கிறதுக்கு அந்த சல்ஃபர்னுடைய பங்கு கூட மகத்தானது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு நல்ல மணம் கொடுக்கும், ஒரு க்ரன்ச்சி டேஸ்ட்டு அதுக்குன்னு இருக்குது இல்லைங்களா. நம்ம கடுகு சேர்க்குறப்ப பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நல்லா தாளிக்கிற வாசனை வருது அப்படிம்பாங்க. உமிழ்நீரை சுரக்க செய்யும். அந்த தாளிக்கிற வாசனை வரப்ப உமிழ்நீரை சுரக்க செய்யும். உமிழ்நீர் சுரக்கிறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவு வந்து சரிவர ஜீரணம் ஆகிறதுக்கு அந்த உமிழ்நீர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கார்போஹைட்ரேட் டைஜஷன் அப்படின்னு சொல்லுவோம். முக்கியமாக வந்து முக்கால்வாசி டைஜஷன் வந்து உமிழ்நீரால் தான் நம்மளுக்கு நடக்குது. அந்த உமிழ்நீர் வந்து கலந்து நம்ம உள்ளே போகிறப்போ நல்லபடியாக ஜீரணமாகும். ப்ளஸ் உமிழ்நீர் சரிவர சுரந்தா என்சைம்ஸ் வந்து நன்றாக சுரக்கும். அந்த என்சைம்ஸ் சரிவர சுரந்தா நம்ம உடம்புல இருக்கிற ஹார்மோன்ஸ் உற்பத்தி ஆகிற ஹார்மோன்ஸ் வந்து நன்றாக இயங்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹார்மோன்ஸ் உற்பத்திக்கும் ஹார்மோன்ஸ் ந நல்லபடியாக அந்த அந்த உறுப்புலேருந்து வர்றதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஒன்றோட ஒன்று இன்டர்லிங்க்டு. இதை பற்றி சயின்ஸை பற்றி தெரியாதப்பே நம்ம பெரியவங்க வந்து இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்மளுக்கு வந்து வாத பித்தம் கபம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த த்ரீ தோஷாஸ் த்ரிதோஷா பேலன்சிங் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப நம்மளுடைய அஞ்சரை பெட்டியில் இருக்கிற கடுகுலேருந்து மஞ்சள்ல இருந்து சீரகத்திலேருந்து மிளகு இருந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல பங்கு இருக்குது. பூண்டும் அதே மாதிரி தான் த்ரிதோஷா பேலன்சிங். இப்போ இந்த மாதிரி ஒரு ரசம் குடிக்கிறப்ப இதில் போய் என்ன சத்து இருக்குது அப்படின்னு அந்த காலத்தில் நினச்சது உண்டுங்க. ஆனால் இதை பற்றிலாம் வாசிச்சதுக்கப்புறம் ஓ ரசமா அப்படின்னா ரசத்தில் இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டதை உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். நீங்களும் இதை வந்து மனசில் வச்சுக்கிட்டு டெய்லி கொஞ்சம் ரசம், அதாவது நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் பரவாயில்லைங்க, அப்படியே நம்ம குடித்தாலும் பரவாயில்லைங்க, நல்ல சுலபமாக நான் சாப்பிட்ட உணவு வந்து செரிமானமாகும். எஸ்பெஷலி elderly people பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து செரிமானத்தில் வந்து பிரச்சனை இருக்கும். அந்த செரிமான பிரச்சனையை வந்து சரி பண்ணுறதுக்கு அவங்க வேறு ஏதேதோ மருந்துகள் மாத்திரைகள் நாடுறாங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ரசம் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ரசம் செய்யலாங்க. அந்த ரசத்தை ஒரு அரை டம்ளர் நம்மளுக்கு நூறு எம்எல் அளவுக்கு குடித்தாலே போதுமானதுங்க. அதுவும் மெதுவாக கப்பில் ஊற்றிட்டு சிப் பை சிப் உமிழ்நீரோட கலந்து குடிச்சிங்கனாக்க உங்களுக்கு செரிமான பிரச்சனையே இருக்காது. நம்ம நாட்டில் வந்து ஒரு காம்பினேஷன் குக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவாங்க. அதாவது மதிய உணவுக்கு ஒரு துவையல், ஒரு பொரியல், ஒரு கூட்டு, அதாவது ஒரு ஃபார்மல் மீலுக்கு சொல்கிறேன், ஒரு குழம்பு, அதோட ரசம், ஒரு தயிர் பச்சடி, சுண்டல், அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ஒரு மீலில் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபார்மல் மீலில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் அதில் கிடைக்கும். சுண்டல் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டிங்கன்னா அதில் தேவையான புரதச்சத்து கிடைக்கும். தயிர் பச்சடினாக்க அதுலேயும் வந்து லாக்டோபாசிலஸ் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து நல்லதை செய்யும் நுண்ணுயிர்கள் கட் ஹெல்த்திக்கு அந்த இதில் இருக்கிறது கிடைக்கும். அதோட நம்ம என்ன வெஜிடபிள் போடுறோமோ அதில் இருக்கிற ஃபைபர் அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கீரை எப்படியும் கட்டாயம் இருக்கணும் நம்மளோட மீல்ஸில். அதோட வந்து ஏதாவது ஒரு கறி, இந்த மாதிரி ட்ரை கறி, தயிர் பச்சடி, ட்ரை கறி, சுண்டல், அதோட வந்து ஒரு ஊறுகாய், உப்பு, கடைசியாக தயிர். இதெல்லாமே ஒரு ஆரோக்கியத்துக்கு நல்லதாக ஒரு நல்ல காம்பினேஷன் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. எதுக்கப்புறம் எது சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து எப்பவும் பார்த்தீங்கன்னா குழம்புக்கு அப்புறம் தான் ரசம் சாப்பிடுவோம், ரசம் சாப்பிட்றதுக்கு அப்புறம் தான் கடைசியாக தான் தயிர் சாப்பிடுவோம். அதுக்கு கூட ஒரு காரணம் இருக்குது. அதனால வந்து நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்கள் ஏற்படுத்தி கொடுத்த பல விஷயங்கள் நம்மளுக்கு நல்லதை செய்யறது தான். அதை வந்து நம்ம மறக்காமல் ஃபாலோ பண்ணணும். அஃப்கோர்ஸ் எனக்கு டைம் இல்லை, என்னால் இது மாதிரிலாம் செய்ய முடியல அப்படின்னாக்க நீங்கள் வந்து ஒன் டிஷ் குக்கரிக்கு போகலாங்க. ஆனால் எதுவாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு எல்லா சத்துக்களும் கிடைக்கிற மாதிரி தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வீட்டில் இருக்கிற பெரியவங்களும் இன்னும் வந்து அவங்க வாழுற வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஃபுட்டை வந்து அவங்களுக்கு ஈஸியாக டைஜஸ்டபுளாக இருக்கிற மாதிரியும் அதே நேரம் சத்துக்கள் கிடைக்கிற மாதிரியும் தேர்ந்தெடுத்தால் அவங்களும் நல்லா இருப்பாங்க, நம்மளும் நல்லா இருப்போம். பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.